என்ன நரேன், எப்படி இருக்க? காலேஜை பார்க்கவே முடியறது இல்ல. சார் காலேஜ் பக்கம் வந்தாதானே நாங்க காலேஜ்ல இருக்கிறோமா இல்லையானே தெரியும். நாங்கெல்லாம் காலேஜ்ல தான் சுத்துறோம். சார் தான் வேற எந்த பக்கமும் சுத்துற மாதிரி இருக்கே. டேய் நரேன், நான் உன்ன வாரலானா நீ திருப்பி என்ன வாடுற பத்தியா? சரி சரிடா, நான் வாரல விடு. ஆமா, என்ன உனக்காக தான் இப்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தாலோ?
ஆமாங்க நரேன். குரு அண்ணா உங்களையும் என்னையும் பார்க்கணும், கண்டிப்பா நரேனை கூட்டிட்டு வந்துருமா, உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்னு சொன்னாரு. உங்ககிட்ட இப்போதைக்கு எதுவும் சொல்லிக்க வேணான்னு சொன்னாரு. அதனாலதான் நரேன் நான் சொல்லலை, கோச்சிக்காதீங்க ப்ளீஸ்.
ஹே நிவி, அவன் பார்க்கணும்னு சொன்னா கண்டிப்பா நான் வரப்போறேன். இதுல என்ன இருக்கு கோச்சிக்கிறதுக்கு? என்ன மச்சான், என்னடா தனியா பார்க்கணும்னு சொல்லியிருக்கிற, என்ன சொல்லு? ஆமா நரேன், நிவி கிட்ட தான் கொஞ்சம் பேசணும். சரி நீயும் கூட இருந்தா கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு தோணுச்சு. அதனால தான் நிவி கிட்ட ஃபோன் பண்ணி உன்னையும் கூட்டிட்டு வர சொன்னேன் நான். நான் உனக்கு தாண்டா ட்ரை பண்ண இருந்தேன். அப்புறம் சரி நிவிக்கிட்டே பேசி கூப்பிட்டுருவோமே, நிவி கூப்பிட்டா நீ கண்டிப்பாக வராமல் இருக்க மாட்டே, வந்துருவல்ல, அதனால தான் நிவிக்கு கால் பண்ணிட்டேன். சரிடா மச்சான், பரவாயில்ல இருக்கட்டும் விடு. உன் சிஸ்டருக்கு நீ கால் பண்ற, இதுல நான் என்ன சொல்றதுக்கு இருக்கு? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி நீ விஷயத்த சொல்லு. நீ இப்படி அர்ஜென்ட்டாக கூப்பிடுற ஆளே கிடையாது. என்ன எதுனா பெரிய விஷயமா என்ன? ஆமாண்டா நரேன், கொஞ்சம் பெரிய விஷயம்தான். நிவிமா உன்கிட்ட தாம்மா பேசணும். ஒன்றும் இல்லை, கொஞ்சம் யமுனாவை பற்றி கேட்கணும். கொஞ்சம் உனக்கு தெரிஞ்சது எதுவாக இருந்தாலும் சொல்லுமா.
என்ன குரு அண்ணா, யமுனா பத்தி எங்களுக்கு தெரியாததா? என்ன வேணாலும் கேளுங்க, நான் சொல்றேன்.
<laughs> எங்க யமுனா வீடு எங்க இருக்குன்னு சொல்லு.
சாரி குரு அண்ணா, யமுனா வீடு எங்க இருக்குன்னு தெரியாது, பட் ஏரியா எதுன்னு மட்டும்தான் தெரியும். நாங்க நிறைய வாட்டி கேட்டிருக்கோம், ஆனா அவ எங்களை வீட்டுக்கெல்லாம் கூப்பிட்டது இல்லைண்ணா.
ஏண்டி இப்பதானே யமுனா பத்தி எது வேணாலும் கேளுங்க நான் சொல்றேன்னு சொன்னேன், இதுதான் அந்த சொல்றதா?
நரேன், நாங்க நிறைய வாட்டி கேட்டிருக்கோம் வீட்டுக்கு கூட்டிட்டு போடின்னு. அவ எங்க வீட்டுக்கெல்லாம் வந்திருக்கா, ஆனா அவ வீட்டுக்கு மட்டும் கூட்டிட்டு போனதே இல்லை.
ஏன் அவ வீட்டுக்கு கூட்டிட்டு போனது இல்லைன்னு உனக்கு தெரியுமா நிவி?
தெரியாதுண்ணா. அவங்க வீட்டில் மேபி ஸ்ட்ரிக்டா இருக்கலாம், அதனால கூட கூட்டிட்டு போகாம இருந்திருக்கலாம்னு நாங்களா எடுத்துப்போம். ஏன்னா நம்ம எதனா கேட்க போனா அவளுக்கு கொஞ்சம் இதுவாயிடுமே, அதனாலதான் அவ கஷ்டப்படக்கூடாதுன்னு நாங்க பெருசா அவளை கேள்வி கேட்டுக்க மாட்டோம்ண்ணா.
டேய் குரு, என்ன ப்ராப்ளம் என்னங்கிறத நீ ஸ்ட்ரெயிட்டாவே சொல்லுடா நிவி கிட்ட. அவளுக்கு என்ன தெரியுதோ அது சொல்ல போறான். ஆமா நரேன், நான் ஸ்ட்ரெயிட்டா சொல்றது தான் பெஸ்ட். நிவி, யமுனாக்கு அம்மா இல்லையா என்ன?
ஆமாண்ணா, யமுனாவோட அம்மா எப்பயோ ஒரு சின்ன ஆக்சிடென்ட்ல இறந்துட்டாங்க. அதனால இப்ப யமுனாக்கு சித்தி தான் இருக்காங்க. ஆனா அந்த சித்தி சித்தி மாதிரிலாம் இல்ல, அம்மா மாதிரி நல்லாவே பார்த்துப்பாங்கன்னு நிறைய சொல்லியிருக்காண்ணா அவ.
வேற எதுவும் யமுனா உன்கிட்ட ஷேர் பண்ணது இல்லையாமா?
குரு அண்ணா, நீங்க கேட்கறத பார்த்தா நீங்க யமுனா வீட்டுக்கு போனீங்களா என்ன?
ம் ஆமாம்மா நிவி, நான் யமுனாவை தேடிக்கிட்டு யமுனா வீட்டுக்கே போயிட்டேன்.
ஐயோ, என்னண்ணா சொல்றீங்க? யமுனா உங்களை பார்த்தாலா இல்லையா?
ம் பார்த்தா பார்த்தா பார்த்துட்டு என்ன சொல்றதுன்னு அவ தெரியாம முழிச்சிட்டு இருந்தா.
புரியலண்ணா, என்ன ஆச்சு, என்ன நடந்தது? நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க?
ம் ஆமாண்டா குரு, என்ன என்ன ஆச்சு? உனக்கு எதுவும் ப்ராப்ளமா என்ன? ம் ஆமாண்டா நரேன், அவளுக்கு ப்ராப்ளம் தான், பட் அவ சொல்ல மாட்டேங்கிறா.
என்னண்ணா யமுனாக்கு ப்ராப்ளமா? என்ன ப்ராப்ளம்?
ம் ஆமா நிவி, நான் நேற்று அவன் வீட்டுக்கு போயிருந்தேன். அவ வீடு தானான்னு செக் பண்ணிக்கலாமேன்ட்டு போயிருந்தேன். அப்போ போனால் ஏதோ ஒரு சின்ன பொண்ணு இருந்தது. அந்த பொண்ணு யமுனாவை பார்த்து இவ என் வீட்டு வேலைக்காரின்னு சொல்றா.
ஐயோ, என்னண்ணா சொல்றீங்க? சின்ன பொண்ணுன்னு சொல்றீங்கன்னா அது அவ தங்கச்சியா தான் இருக்கணும்.
ம் ஆமா, அவளும் அதான் சொன்னான், இவதான் என் தங்கச்சி, சும்மா விளையாடுறா அவ அப்படின்னு என்கிட்ட சொல்லி மனுப்ப பார்த்தா. ம் ஒருவேளை அப்படியே கூட இருக்கலாம்ல குரு, நீ ஏன் அதை தப்பா நினைக்கிற? ம் கரெக்ட் தான் நரேன், நீ சொன்னதை தான் யமுனாவும் சொன்னான். இவ என் தங்கச்சி, இவ என்கிட்ட இந்த மாதிரி விளையாடிப்பா, காலையில நாங்கள் அடிச்சுக்கிட்டோம், அதனால அவ இந்த மாதிரி பொய் சொல்றா அப்படின்ட்டு.
அப்புறம் என்னண்ணா, அதான் அவளே சொல்லிட்டாளே.
அதுக்கு அந்த சின்ன பொண்ணு என்ன தெரியுமா சொல்லிச்சு? அதெல்லாம் கிடையாது, இவளாவது இவ என் அக்காவாவது, இவெல்லாம் எனக்கு அக்காவா இருக்கிறதுக்கு தகுதியே இல்லை, இவ என் வீட்டு வேலைக்காரி தான் அப்படின்னு அந்த பொண்ணு கோவமா சொன்னான். அது மட்டும் இல்லை, என் முன்னாடியே யமுனாவை என்னென்ன திட்டினா தெரியுமா? ஐயோ என்னடா குரு என்னென்னமோ சொல்றேன். நிவி, இதெல்லாம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
இல்ல நரேன், அவ உன் சித்தியை பத்தி அவன் தங்கச்சியை பத்தி என்கிட்ட ஷேர் பண்ணதே கிடையாது நரேன். நல்ல விதமா மட்டும்தான் பேசுவா அவ.
என்ன நிவி, குரு சொல்றது வேற மாதிரி இருக்கு, நீ சொல்றது வேற மாதிரி இருக்கு.
ம் அதான் எனக்கும் தெரியல நரேன்.
சரி குரு, நீ யமுனா கிட்டே கேட்க வேண்டியது தானே? ம் நான் கேட்காம இருப்பேனா நரேன்? கேட்டுட்டேன். கேட்டதுக்கு அவ என்ன தெரியுமா சொன்னா, இப்போதைக்கு நான் எதையும் சொல்லக்கூடிய சுச்சுவேஷன்ல இல்ல, நானே பொறுமையா சொல்றேன். பொறுமையா சொல்றேன்னு சொல்றானா அப்ப அவளுக்கு ஏதோ ப்ராப்ளம் தானே அர்த்தம். ம் ஆமா நரேன், அதனாலதான் நிவி கிட்ட பேசணும்னு நான் வர சொன்னேனே.
ஆனா அண்ணா, அவளுக்கு இந்த ப்ராப்ளம்லாம் இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதே. நீங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் எங்களுக்கே தெரியுது.
ம் ஆமா நிவி, நீ பேசுறதெல்லாம் வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு யமுனா பத்தின ப்ராப்ளம்ஸ் எதுவும் தெரியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். சரி இப்போ அது தேவையில்லை, நீ ஒன்னே ஒன்று பண்ணு, அவ வீட்டுக்கு மட்டும் போங்க, போயிட்டு அவளோட சுச்சுவேஷன் என்னன்னு மட்டும் நீங்கள் எனக்கு தெரிஞ்சுட்டு வந்து சொன்னா போதும்.
ம் சரிண்ணா, கண்டிப்பா நானும் வெண்ணிலாவும் போயிட்டு பாக்குறோண்ணா.
ம் ஆமா நிவி, நீயும் வெண்ணிலாவும் போங்க, முடிஞ்சா மலரையும் கூட்டிட்டு போங்க. என்னன்னு பார்த்து கொஞ்சம் டீட்டெயில்ஸும் சீக்கிரமா சொல்லு. குரு கிட்டனா இல்லை என்கிட்டனா, யார்கிட்ட சொன்னாலும் ஓகே தான். ஃபர்ஸ்ட் என்னன்னு பார்த்துட்டு வந்து சொல்லுங்க.
ம் கண்டிப்பா நரேன்.
குரு நீ ஃபீல் பண்ணாத, யமுனாக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, அப்படியே இருந்தாலும் நம்ம சால்வ் பண்ணிடலாம். ஓகே? ம் ஓகே நரேன், நானும் அப்படிதான் நினைக்கிறேன். சரி ஓகே பார்ப்போம். சரிடா நரேன், இதை பேச தான் வர சொல்லியிருந்தேன், நான் பேசிட்டேன். நிவி கொஞ்சம் இந்த ஹெல்ப் மட்டும் பண்ணுமா?
குரு அண்ணா, என்ன நீங்க ஹெல்ப் அது இதுன்னு சொல்றீங்க? எங்க ஃப்ரெண்டுக்கு ஒண்ணுன்னா நாங்க தானே பார்ப்போம்.
ம் சரிம்மா, நீ என்னன்னு மட்டும் கேட்டுட்டு வந்து எனக்கு சொல்லு, மேற்கொண்டு ஆகிறத நான் பார்த்துக்கிறேன். சரியா?
ம் சரிங்கண்ணா.
டேய் குரு கவலைப்படாத, அவங்க பார்த்துட்டு வந்து என்னன்னு சொல்லுவாங்க. சரியா? நீ எதுக்கும் ஃபீல் பண்ணாதடா, எந்த ப்ராப்ளமாக இருந்தாலும் நம்ம சரி பண்ணிடலாம். ம் அதான் நரேன் நானும் யோசிச்சுட்டு இருக்கேன். சரிடா, சரி நான் கிளம்புறேன். சரியா? இதை போய் சொல்ல தான் உங்களை வர சொல்லியிருந்தேன். இருடா, ஏன் உடனே கிளம்புற?
இல்லை நரேன், டைம் ஆகுது. அங்கே ஃப்ரெண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்கான். சரி, நான் கிளம்புறேன். என்ன, நீங்கள் பார்த்து பேசிட்டு கிளம்புங்க. ம் சரிடா, நீ பார்த்துக்க. ஓகேவா? ஃபீல் பண்ணாத.
ம் ஆமாண்ணா, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. ஏதா இருந்தாலும் நாங்களும் பார்த்துக்குறோம்.
ம் சரிப்பா, சரி நான் கிளம்புறேன். என்னடி குரு இப்படி சொல்கிறான்?
ம் அதான் நரேன், எனக்கும் தெரியல. யமுனா இது வரைக்கும் எங்ககிட்ட இந்த மாதிரிலாம் எதுவுமே பேசுனதே இல்லையே.
நீங்கள் அவளோட ஆக்டிவிட்டிஸ் எதனா பார்த்துருக்கீங்களா? எதனா சேஞ்சஸ் இருந்திருக்கா?
ம் ஆமாம் நரேன், எனி டைம் டயர்டாக இருப்பா. நாங்கள் கூட கலாய்ப்போம், ஏண்டி வீட்டில் ஒரு வேலையும் செய்ய மாட்டேன், ஆனால் எப்படி தான் டயர்டாக இருக்கிறேன்னு தெரியலடி, சும்மா சீன் போடுறியான்னு நாங்கள் விளையாட்டாக கேட்போம்.
ம் அப்போ என்னமோ தான் இருக்குன்னு அர்த்தம்.
அது மட்டும் இல்லை நரேன், அப்பப்போ கையில் அடிபட்டுருச்சு, காலில் அடிபட்டுருச்சு, கேட்டால் கீழே விழுந்துட்டேன், கிச்சனுக்கு எனக்கு சமைக்க தெரியாதுல்ல, எதோ எடுக்க முடியாமல் எடுக்கும்போது சுட்டுக்கிட்டேன் அப்படிலாம் சொல்லுவா. அவள் அப்பப்போ அடிபட்டுட்டே இருக்கும் உடம்புலலாம்.
என்ன நிவி இவ்வளோ நடந்திருக்கு, நீ எதனா யோசிச்சிருக்கலாம்ல?
இல்லை நரேன், நான் அவங்க வீட்டில் ப்ராப்ளம் மாதிரி அவள் காமிச்சிக்க மாட்டாளே, அப்படி இருக்கும்போது எங்களுக்கு எப்படி தெரியும்?
ம் நீ சொல்கிறதும் கரெக்டு தான். சரி, நீங்கள் ஃபஸ்ட்டு யமுனா வீட்டுக்கு போகிறதுக்கான வழியை பாருங்க, ஓகேவா?
ம் ஆமாம் நரேன், கண்டிப்பாக. சரி, டைம் ஆயிடுச்சு, நம்ம கிளம்பலாமா?
ம் ஓகே நிவி, கிளம்பலாம்.
என்னடா இன்னைக்கு வேலைக்கு ரொம்ப லேட்டா வந்தாப்ல இருக்கு?
ம் ஆமாண்டா, என் தங்கச்சியை கோவிலுக்கு கூட்டி போயிருந்தேன், அதான் வர நேரம் ஆயிடுச்சு.
ம் பாத்துடா, எப்ப பாரு தங்கச்சி தங்கச்சி தங்கச்சியே நினைச்சிட்டு இருக்காத. என்னைக்கா இருந்தாலும் அவளுக்கெல்லாம் வேற வீட்டுக்கு போய் வாழ போறவளுங்க, அப்புறம் உட்காந்துட்டு ஃபீல் பண்ணாத.
டேய் என்னதான் இருக்கட்டும்டா, நம்ம தங்கச்சி தானே, அவளை நம்ம தானே பார்த்துக்கணும்.
ம் அது சரிடா அசோக், அவளை நேர்ல பார்க்கும்போதெல்லாம் எப்ப பாரு உருன்னு அவளை முறைச்சிக்கிட்டே இருக்கிற, ஆனா அவளை இல்லாத போது இப்படி பாசமா பேசிட்டு இருக்க, என்னடா உன்னை என்னால புரிஞ்சிக்க முடியல.
ம் ஆமாண்டா, நம்ம கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிற மாதிரி காமிச்சிக்கணும்ல. நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருந்தோம்னாக்கா அவ வேற எங்கேயாவது வழி மாறி போயிடுவாளோன்னு ஒரு பயம்தான். அதனால தான் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருக்கிறேன், வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி என் தங்கச்சி மேலே பாசம்லாம் இல்லாமலாம் இல்லை, அவள் மேலே எனக்கு ரொம்பவே பாசம் இருக்கு.
டேய் அப்போ எதனா உன் தங்கச்சி லவ் பண்ணாக்கா நீ ஒத்துக்க மாட்ட போல இருக்கே.
சே சே, அப்படியும் சொல்லிட முடியாதுடா. அவள் லவ் பண்ணுற பையன் நல்லவனா இருந்தால் கண்டிப்பாக நான் அவள் இஷ்டத்துக்கு என்னவோ அதை கண்டிப்பாக பண்ணி வைப்பேன்டா. அவள் விருப்பத்தை மீறி நாங்கள் என்ன பண்ண போகிறோம்? ஆனால் பையன் நல்லவனா இருக்கணும், அதுதான் எங்களுக்கு தேவை.
ம் என்னமோடா பரவாயில்ல, இப்படி ஒரு அண்ணனா நினைச்சா சந்தோஷமா தான் இருக்கு. சரி பாரு. ம் ஆமா அங்க பாருடா, அங்க பாரு, ரெண்டு பொண்ணுங்க, அதுலயும் அந்த வெள்ளை கலர்ல சுடிதார் போட்டிருக்கா பாரு. எப்பா
டேய் என்னடா, எதுக்கு இந்த வேலைலாம்? வேலையை பாருடா.
டேய் அசோக் நீ பாரு, அந்த பொண்ணை பாருடா.
டேய் வேண்டாம்டா ராஜா, நமக்கு அதெல்லாம் தேவையில்லாதது. நம்ம வேலை என்னமோ அதை மட்டும் பார்ப்போம்.
டேய் நான் சொல்றேன்ல, எனக்காக அந்த பொண்ணை மட்டும் பாரு. நீ பார்த்தீன்னா நீ கண்டிப்பா சொல்றேன், அந்த பொண்ணு மேலே விழுந்துருவ பாத்துக்க, அந்த மாதிரி இருக்கா, கொஞ்சம் பாரு.
நீ எல்லாம் அடங்க மாட்டாடா. என்ன இப்போ உனக்கு பார்க்கணும் அவ்வளோதானே, பார்த்துட்டு அமைதியா இருப்பல்ல.
பாருடா முதல்ல.
இவளா? இவ ஸ்ருதி தானே? ஸ்ருதியா இவன் பார்த்துட்டு இருக்கான் அவனு. சரி ஆமா, இவ எதுக்கு இங்க வந்திருக்கான்?
டேய் மச்சான் என்ன பார்க்க சொல்லும்போது பார்க்க மாட்டேன்னு இப்ப பார்த்ததுக்கு அப்புறம் இந்த பக்கம் திரும்பவே மாட்டேன்.
டேய் கொஞ்ச நேரம் வாயை மூடு.
என்னடா மச்சான் ஃபிகர் செம்மையா இல்ல?
இன்னொரு வார்த்தை நீ எதனா பேசுன மவனை உன் மூஞ்சிலே குத்திருவேன், வாயை மூடிட்டு இருடா.
என்னடா பார்க்க சொன்ன பொண்ணுக்கே இப்படின்னா? ஐயோ, என்ன ஏதோ உன் லவர் மாதிரி பேசுற?
நீ சொன்னாலும் சொல்லனாலும் அவ என் லவ்வர் தான்டா. அவ என் ஃப்ரெண்டோட தங்கச்சி. அதனால கொஞ்சம் அடக்கி வாசி மச்சான். இல்லை நானே உன்னை அடக்கிடுவேன். கம்முன்னு இரு. ஸ்ருதி, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. கடைசியாக உன்னை உங்கள் அண்ணன் கூட ஊருக்கு போகும்போது பார்த்தேன். அதுக்கப்புறம் உன்னை பார்ப்பேனான்னு கூட நான் நினச்சி பார்க்கல. ஆனால் இப்போ உன்னை நான் திரும்பவும் பார்ப்பேன்னு கண்டிப்பாக சொல்கிறேன். இது கனவா நிஜமானே எனக்கே தெரியல. ஆனா, நான் நினச்சேன், நேற்று நான் அஜய் கிட்ட பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது, மறுபடியும் உன்னை மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கும்னு. ஆனால் நீயே இப்படி நேராக வருவேன்னு நான் நினச்சே பார்க்கல ஸ்ருதி. கண்டிப்பாக உன்கிட்ட பேசுவேன். பேசி இந்த வாட்டியாவது என் மனசில் இருக்கிறத கண்டிப்பாக உன்கிட்ட சொல்லுவேன்.